ஹாய், என்னோடய பேர் பிரவீன்குமார். என்னுடைய அப்பா பேர் வந்து செல்வராஜ். நான் சேலம் டிஸ்ட்ரிக் ஆத்தூர் அந்த பிளேஸிலேருந்து வரேன். என்னுடைய ஓவரால் ரேங்க் வந்து 1940. 171 கொஷின்ஸ் வந்து போட்டிருக்கேன். நான் எடுத்த டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா revenue department, Krishnagiri district, junior revenue inspector அந்த போஸ்டிங் வந்து எடுத்திருக்கேன். டிஎன்பிஎஸ்சி துறைக்கு படிக்க காரணம் என்ன? எனக்கு வந்து ஸ்கூல் டேஸிலேருந்து எனக்கு வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு one of the aim ambitions இருக்கும்ல, அது வந்து இருந்துச்சு. அது இல்லாமல் ஸ்கூல் டேஸ்லேருந்து எங்கள் அப்பா வந்து சொல்லிகிட்டே இருப்பார், குரூப் 4 எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணு, 10th qualification தானே, அந்த ஏஜ் ஃபஸ்ட் இயர் வந்து படிக்கிறப்பவே 2018 to 19 அந்த டைமில் பார்த்தீங்கன்னா குரூப் 4 பேர் இருந்துச்சு. ஏன்னா குரூப் 4 நிறைய பேர் அட்டன் பண்ணுறது நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேர் பக்கத்து வீட்டிலலாம் எழுதுவாங்க, ஊரில் இருக்க படித்தவங்க நிறைய பேர் வந்து எழுதுவாங்க. ஸோ அது மூலியமாகவும் தெரியும். அதே மாதிரி ஸ்கூல் டேஸ்லேருந்து எனக்கு கவர்மெண்ட் ஜாப் போகணும்னு ஒரு ஒன் ஆஃப் the இது இருந்துச்சு, எய்ம் ஆம்பிஷன்ஸ் வந்து இருந்துச்சு. அது மூலியமாக இது வந்துச்சு. அண்ட் காலேஜ் ஃபைனல் இயரில் பார்த்தீங்கன்னா ப்ளேஸ்மெண்ட் வந்து அட்டன் பண்ணோம். ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு, ப்ளேஸ்மெண்ட் அட்டன் பண்ணவா இல்லை எக்ஸாம்ஸ் இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் படிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் இயரை வந்து டிசைட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஓகே, ப்ளேஸ்மெண்ட் ப்ரைவேட் ஜாப்ஸ் போகலாமா வேணாமா ஒரு கன்ஃபியூஷனில் இருந்துச்சு. ஆஃப்டர் அப்புறம் வேண்டாம், நம்ம முடிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்க போகணும் அப்படியே அந்த மைண்ட் செட் இருந்துச்சு. ஓகே, இதெல்லாம் அது இல்லாமல் எனக்கு ஒரு சின்ன ஞாபகம் என்னென்னா, ஸ்கூல் டேஸில் பார்த்தீங்கன்னா இந்த community certificate, income certificate, nativity certificate வாங்குறதுக்கு விஓஓட்ட போயிட்டு வந்து சைன் வாங்கணும். அண்ட் அந்த சர்டிஃபிகேட் வாங்க வந்த பிறகு தாசில்தார்னு இருக்கும். அதில் வந்து ஓகே, என்ன இவங்க தாசில்தார், எல்லா சர்டிஃபிகேட்ஸ்லையுமே அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் கொடுப்பாங்க, எல்லா சர்டிஃபிகேட்ஸ்லையுமே அந்த தாசில்தார்னு ஒரு பேர் இருக்கும். ஓகே, இது என்ன இது, ஓகே இது தமிழ் தாசில்தார்னா அப்போ பவரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பயே யோசிச்சுட்டு இருப்பேன். அதுவும் இல்லாமல் விஏஓ கிட்ட தான் ஃபஸ்ட்டு வந்து சைன் வாங்கணும். ஓகே, விஏஓ அப்போ ஆர்ஐ இந்த மாதிரி இருந்துச்சு. ஓ, அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம், இது எப்படி ஆகணும்னு சொல்லிட்டு அப்போவே வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு இது இருந்துச்சு. அந்த இதுதான் இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே தான் இங்கேயும் நான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எனக்கு தாசில்தார் ஆகணும்னு ஒரு பெரிய ஆசை இருக்குது. ஓகே, இந்த மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சி வந்து வந்தேன். அண்ட் எப்படி படிக்க வந்தீர்கள் எப்படின்னு பார்த்தா அதான் ஓகே, எத்தனை வருடம் படித்தீர்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து கரெக்டாக 2018லேருந்து 22 வரைக்கும் இது காலேஜ் முடித்தேன். 22 காலேஜ் முடித்த உடனே ஒரு 2 வீக்ஸ்லேயே நான் வந்து இன்ஸ்டியூட் வந்து சேர்த்துட்டேன். அப்போது 2022 24 வரைக்கும் ஜூன் மந்த்தாக கரெக்டாக 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. நான் வந்து இத்தனை வருஷம் தான் படித்தேன். அண்ட் படிக்கும்போது எப்படிப்பட்ட பிரச்சனைகள் படிக்கும்போதுன்னு பார்த்தோம்னா, நமக்கு காலேஜ் முடிக்கும்போது நிறைய பேர் வந்து நம்ம ஃபைனல் இயரில் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ப்ளேஸ்மெண்ட் அட்டன் பண்ணி அதில் வந்து ஜாப் வாங்கிட்டாங்க. நான் வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்க போகிறோமே, இன்னும் ஒரு 1 or 2 years ஆகுமே, நம்ம ஜாப் இல்லையே அப்படின்னு ஒரு சின்ன ஒரு செல்ஃபாக ஒரு இதை வந்துச்சு. நம்மளும் அந்த பக்கம் போயிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு இதுதான் வந்திருக்கு. போயிருந்தால் ஒரு வேளை அப்போவே ஜாப் கிடச்சி வேறு ஒரு ஃபீல்டில் போயிருக்கலாம். இந்த மாதிரி தான் இப்போ ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து நாம் வந்து படிச்சுட்ருப்போம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஜாப் வாங்கி சேலரி வாங்கி அவுட்டிங் போகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் அண்ட் ஸ்டோரி வைப்பாங்க. அவங்க பார்த்து பொறாமை கிடையாது, ஆனால் ஒரு சின்ன இருக்கும், எல்லாருமே நம்ம அவங்க என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்க டைமில் நம்ம இன்னும் படிச்சுட்டு இருக்கோமே அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். இந்த மாதிரி வர பிரச்சனைகளை தான். மற்ற பிரச்சனைகள் பார்த்தோன்னா எப்பயாச்சும் ஒரு நாள் டெஸ்ட் எழுதும் போது மார்க் கம்மியாக வாங்கிட்டால் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுவோம். என்னடா இவ்வளோ மார்க் கம்மியாக வாங்கிட்டு இருக்கோமே, அடுத்த தடவை ஏதாச்சும் பண்ணணும், இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரிலேட்டிவ்ஸ் சைட்லேருந்து அதிகமாக எந்த ஒரு இதுவும் கிடையாது, என்னோடய இதில் கிடையாது. அப்படியே கேட்குறவங்க எப்போ ஜாப் போகிறீங்க, என்ன படிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறோம். அது வந்து நம்ம மேலே இருக்க ஒரு பாசத்தினால தான் கேட்பாங்க. மற்றபடி வஞ்சம் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி எதுவும் கேட்டு பிரச்சனைகள் இல்லை. இந்த மாதிரி பிரச்சனைகளை தான் வந்து சந்தித்தேன். அண்ட் கோச்சிங் கிளாஸ் போனீங்களா? எஸ், நான் வந்து வெராண்டா ரேஸ் அப்படிங்கிற கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் தான் வந்து ஜாயின் பண்ணி படித்தேன். பாண்டிச்சேரி பிரான்ச், அங்கே தான் வந்து ஃபுல்லாக வந்து படித்தேன். அங்கே வந்து எனக்கு என்னென்னா basic circle, extreme circle, super batch இப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஒரு நேமிங் வச்சு இருக்கும். பேசிக் சர்க்கிள் பொறுத்த வரைக்குமே கிளாஸஸ் நடக்கும். அண்ட் ஆஃப்டர்நூன் வந்து மார்னிங் கிளாஸஸ் நடக்கும், ஆஃப்டர்நூன் வந்து டெஸ்ட்டு நடக்கும். ஒரு அன்றைக்கி என்ன டே ப்ராசஸ், அப்போ அந்த ரீசெண்ட் டைம்ஸில் வந்து என்னென்ன கிளாஸஸ் போயிட்டுருக்கோ அதுக்கான டெய்லியுமே ஒரு டெஸ்ட் இருக்கும், சின்ன சின்ன டெஸ்ட்டாக இருக்கும். ஒரு 6 months 7 months அப்படியே இப்படி போகும். அண்ட் டெஸ்ட் பேட்ச் பார்த்திங்கன்னா இதுக்கு அடுத்து தான் வரும். அங்கே பார்த்திங்கன்னா பேசிக் சர்க்கிளில் வந்து classes and small small test இருக்கும். டெஸ்ட் பேட்ச் எக்ஸ்ட்ரீம் சர்க்கிள்னு ஒன்று வைப்பாங்க. அதுதான் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்டு சூப்பர் பேட்ச்னு வைப்பாங்க. எக்ஸ்ட்ரீம் சர்க்கிள் பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் வந்து ஒரு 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 ஃபார் எக்ஸாம்பிள் தமிழில் 10th book அப்படின்னு டெஸ்ட் வைக்கிறாங்கன்னா அது ஒரு ஒரு டேர்மாக வந்து எக்ஸ்ட்ரீம் சர்க்கிளில் வைப்பாங்க. சூப்பர் பேட்ச் பொறுத்த வரைக்கும் ஒரே 10th ஃபுல்லாக வைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு லெவல் பை லெவல் பேசிக் சர்க்கிளில் கொஞ்சம் ஈஸி, சின்ன சின்ன டெஸ்ட்டு, எக்ஸ்ட்ரீம் சர்க்கிளில் கொஞ்சம் அதிகமான டெஸ்ட்டு, அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நிறைய டெஸ்ட்டு போடவும் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் என்னோடய இன்ஸ்டியூட் சைட்லேருந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய யூட்டிலைஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் வீட்டிலிருந்து நான் வந்து இன்ஸ்டியூட் தான் போனேன். நீங்கள் படிக்கும்போது படிப்பதற்கு வசதியில் இருந்ததா? நான் வந்து இன்ஸ்டியூட் போனதுனால எனக்கு வந்து நிறைய வசதி இருந்துச்சு. நான் வந்து 2 years ஆச்சு எனக்கு படிக்க. ஒரு 1.5 years வந்து நான் இன்ஸ்டியூட் தான் படித்தேன். ஒரு 6 months வந்து லைப்ரரி. நான் இங்கே பாண்டிச்சேரியில் இருக்கிறதுனால இங்கே சென்ட்ரலில் ஒரு பொது நூலகம் வந்து இருக்கும். அங்கே தான் அந்த லாஸ்ட்டு ஒரு 3 to 4 months அங்கே தான் படித்தேன். அங்கே வந்து ஆஸ்பிரண்ட்ஸ் நிறைய பேர் படிப்பாங்க. அதனால் அவங்க கூடிய ஒரு ஜென்ரல் லைப்ரரி தான். அதனால் லைப்ரரி ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் ஃபஸ்ட்டு 1.5 years வந்து இன்ஸ்டியூட்டில் தான் படித்தேன். அங்கேயே வந்து லைப்ரரி இருக்குது, நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இன்ஸ்டியூட் சேர்ந்தாலே நம்ம கிளாஸஸ் இருக்கும், டெஸ்ட் இருக்கும், லைப்ரரி இருக்கும். ஈவினிங் எப்போ வேணாலும் போய்க்கலாம். ஈவினிங் 8 o'clock வரைக்கும் இருக்காங்க. இன்னும் லேட்டாக படிக்கிறனாலும் பெர்மிஷன் கேட்டு நம்ம படிக்கலாம். அந்த மாதிரி இன்ஸ்டியூஷனில் இருந்து நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஓகே, இந்த மாதிரி வசதிகள்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி வீட்லேயும் நான் வந்து டெய்லி ஈவினிங் வந்து வீட்டில் வந்து படிப்பேன். வீட்லேயும் ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க. அண்ட் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் என்னுடைய இது பார்த்திங்கன்னா 10 to 11 hours வந்து படிப்பேன். என்னோடய ஷெடியூலிங் எப்படின்னா மார்னிங், ஆஃப்டர்நூன் அண்ட் ஈவினிங். நான் வந்து ஏர்லி மார்னிங் படிக்கிற பர்சன் கிடையாது. ஏன்னா என்னோடய காலேஜ்லேயே நான் வந்து ஹாஸ்டல், அங்கேயே வந்து லேட் நைட்டில் தூங்கி மார்னிங் லேட்டாக தான் எந்திரிப்பேன். அதனால் நான் ஏர்லி மார்னிங் என்னுடைய ஷெடியூலிங் பற்றி பார்த்தோம்னா மார்னிங் ஒரு 9 o'clock வந்து ஒரு 8:30 to 9 o'clock institute R library வந்து போயிடுவேன். அந்த 9 o'clock போனாலுமே 9:30க்கு கரெக்டாக ஷார்ப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுவேன். 9:30 to 1 o'clock இதுதான் மார்னிங் ஷெடியூல். ஆஃப்டர்நூன் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் படிப்பேன். ஆனால் 5 மணிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அண்ட் 7:30 ஸ்டார்ட் பண்ணுவேன், 10:30 மார்னிங் ஒரு 3.5 ஹவர்ஸ், மதியம் ஒரு 3 மணி நேரம், அண்ட் ஈவினிங் நைட் ஸ்டடி மாதிரி தான். அது ஒரு 3 மணி நேரம், 9, 9.5 மணி நேரம், ஒரு 10 to இதுலேயே வந்து 10 to 11 hours வந்து பர் டேவுக்கு எப்பயுமே ரெகுலராக படிப்பேன். அண்டு ஒரு நாளைக்கு எத்தனை பார்ட் டைம் ஜாப் எதுவும் பார்த்தா இல்லை, நான் வந்து பார்ட் டைம் ஜாப் அதுக்கான சுச்சுவேஷன் எனக்கு வரல. ஏன்னா 2022ல் நான் காலேஜ் விட்டு அப்போ தான் பாஸ்ட் அவுட் ஆனேன். வந்த உடனே உடனே படிக்க வந்துட்டேன். அதனால் இது பார்ட் டைம் போகிற மாதிரி எந்த சுச்சுவேஷனும் வரல. வீட்லேயும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க, சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதனால் எனக்கு பார்ட் டைம் எதுவுமே இதாகலை. எந்த பாடத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தீர்கள்? எந்த பாடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக Group 4 and Group 2 prelims பொறுத்த வரைக்குமே நம்ம ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது தமிழ் ப்ளஸ் மேக்ஸ். இதை நாம் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி இதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் நிறைய கொடுக்கணும். அண்ட் ஜிஎஸ்லேயுமே நம்ம எந்தெந்த ஆர்டர் வைஸ் யூனிட் 8 மெஜாரிட்டி இப்போ தான் நியூ சிலபஸ் எல்லாம் இந்தந்த டாப்பிக்கில் இந்தந்த கொஷின்ஸ் கேட்க போகிறோம், இவ்வளோ கொஷின்ஸ் கேட்க போகிறோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி முன்னாடி நாங்கள் எப்படி வேணால் யூனிட் 8 ஹிஸ்ட்ரி பாலிட்டி இதுக்கெல்லாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்போம். அண்ட் தமிழ் பொறுத்த வரைக்குமே new book, old book, and இப்போது ரீசெண்ட் டைம்ஸில் வந்து சிறப்பு தமிழ் புக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தமிழுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அண்ட் தமிழ் பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நிறைய வந்து பார்க்கணும். இப்போ 2013 இருந்து I think நான் பார்த்தேன் ஒரு 10 இயர்ஸ் கணக்கு பண்ணி அப்போலேருந்து அந்த கொஷின் பேப்பர்லாம் பார்த்தேன். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கண்டிப்பாக தமிழ் வரும். தமிழ் அண்ட் மேக்ஸ் இதில் வந்து நம்ம தமிழ் பொறுத்த வரைக்கும் 100க்கு 90 to 95 எடுக்கணும். நான் என்னோடய எய்ம் என்னென்னா 90க்கு மேலே கண்டிப்பாக எடுத்தே ஆகணும் அப்படின்னு வச்சுருந்தேன். அண்ட் தமிழ் பொறுத்த வரைக்கும் 95க்கு மேலே கூட எடுக்கிறாங்க நிறைய பேர். நம்ம கண்ணை கான்ஃபிடென்ட்டாக நிறைய நம்ம படிக்க வேண்டியதை முக்கியத்துவம் கொடுத்து school books and old new book old book சிறப்பு தமிழ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி படித்தோம்னா நம்ம தமிழில் 95 கூட எடுக்கலாம். அண்ட் மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய ப்ராக்டிஸ் வேணும். நம்ம மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வராதுன்னு சொல்கிறத விட அதுக்கு அதிகமாக நம்ம வராதுன்னு சொன்னோடனே நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணால் அப்போ வரும்ல. அந்த மாதிரி தான் நிறைய ப்ராக்டிஸ் பண்ண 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 ஒரு 25 கொஷின்ஸ் கேட்பாங்க. லாஸ்ட் குரூப் 4ல் 27 கேட்டிருந்தாங்க. 25க்கு 21 22 எடுக்கணும், கண்டிப்பாக எடுக்கணும். 27 அப்படின்னா ஒரு 24 எடுக்கணும். இதுதான் என்னோடய எய்மாக இருந்துச்சு. அண்டு இந்த மாதிரி தமிழ் அண்ட் மேக்ஸுக்கு ரொம்ப அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். அண்டு இப்போது நியூ சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ் எல்லாமே இந்தந்த பார்ட்டில் இருந்து இந்தந்த கொஷின்ஸ் வந்து இவ்வளோ கொஷின்ஸ் வந்து கேட்க போகிறோம். அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஆர்டர் வைஸ் பண்ணி தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் நல்லா படிச்சுட்டு ஜிஎஸ்சில் எந்தெந்த சப்ஜெக்ட் வந்து முன்னுரிமை கொடுக்கணும், எவ்வளோ கொஷின்ஸ் அதிகமாக கேட்குறாங்க, எந்த இதுக்கு கொடுக்கணும், அந்த மாதிரி கொடுத்தா நல்லா ஸ்கோர் பண்ணலாம். அதான் இப்படி தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் என்னுடைய இது வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஜிஎஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஆனால் ஜிஎஸ்சில் ஸ்கோரிங் நம்ம ஒரு இப்போ தமிழ் பொறுத்த வரைக்கும் 95 எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஜிஎஸ்சில் கொஞ்சம் இதுதான், ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வெளியிருந்து கேட்பாங்க, கொஞ்சம் கொஷின்ஸ் வெளியிருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அப்போது நாம் அதுக்கேற்ற மாதிரி ஷெடியூலிங் பண்ண வேண்டியதான். தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் இதுதான் என்னுடைய முக்கியத்துவம் கொடுப்பேன். இலக்கணம், கணிதம், நடப்பு நிகழ்வுகள் எவ்வாறு படித்தீர்கள்? ஆக்சுவலாக இலக்கணம் அண்ட் கணிதம் ரெண்டுத்துக்குமே நிறைய ப்ராக்டிஸ். இலக்கணம்னு சொன்னோடனே இப்போ புது சிலபஸில் தமிழில் நிறைய இலக்கண பகுதியை நம்ம படிக்கக்கூடிய பகுதியில் கம்மி பண்ணிவிட்டு இலக்கணம் மாதிரியான ஒரு புரிந்து போடுற இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது இலக்கணம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். நிறைய ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நம்ம தவறு, நம்ம மேக்ஸிமம் இப்போ ஸ்டார்டிங்கில் எடுத்தோடனே ஃபஸ்ட் எடுத்தோடனே தவறு பண்ணோம். அந்த தவறை நம்ம எவ்வளோ நம்ம மிஸ்டேக்ஸ் பண்ணி கரெக்ட் பண்ணுறோமோ அப்போ தான் நமக்கு அந்த ஸ்கோரிங் வந்து நல்லா வரும். அப்போது இலக்கணத்துக்கு வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறது, நிறைய டெஸ்ட்டு போடும். ப்ராக்டிஸ் மீன்ஸ் ப்ராக்டிஸ் நிறைய பண்ணிவிட்டு கிளாஸஸ் நல்லா அட்டன் பண்ணிவிட்டு என்ன படிக்க வேண்டிய புக்ஸ் வந்து நியூ புக்ஸு, ஓல்டு புக்ஸு, அப்புறம் சிறப்பு தமிழில் இலக்கணம் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி படிக்க வேண்டிய books and old previous questions நல்லா ஃபோக்கஸ் பண்ணி கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். இப்போ இதெல்லாம் நல்லா கவர் பண்ணிவிட்டு நம்ம நிறைய டெஸ்ட்டு போடணும். அப்போ டெஸ்ட்டு போட போட நம்ம தவறுகளை வந்து மிஸ்டேக்ஸ் வந்து கரெக்ட் பண்ணி நிறைய அந்த அதுக்கான இருக்கும். நமக்கு டைம் கிடைக்கிறப்போ நிறைய டெஸ்ட் போட போட அப்போ அதுக்கான தவறுகளை கண்டிப்பாக கரெக்ட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி தான் இலக்கணம் வந்து படித்தேன். நானும் அப்படி தான் இது பண்ணேன். அண்ட் கணிதம் மேக்ஸ் பொறுத்த வரைக்குமே 25க்கு 20க்கு மேலே கண்டிப்பாக எடுக்கணும். 22, 23 எடுத்தால் நம்ம பெஸ்ட்டு ஸ்கோர் அப்படின்னு என்னுடைய இதில் இருந்துச்சு. மேக்ஸ் எப்பயுமே நான் ஸ்கூல் டேஸ்லேயே எனக்கு வந்து மேக்ஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவேன். நான் வந்து அது இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணி ஃபஸ்ட்டு 1 மந்த் ஃபுல்லாக மேக்ஸ் கிளாஸ் தான் நடந்துச்சு. ஸோ ஓகே, மேக்ஸ் கிளாஸ் பொறுத்த வரைக்கும் நான் எனக்கு என்ன பார்க்குறேன்னா, லாஸ்ட் பேஜில் வந்து என்னுடைய மேக்ஸ் நோட்டில் லாஸ்ட் பேஜில் ஃபார்முலாஸாக எழுதி வச்சுப்பேன். எந்தெந்த டாபிக் வந்து டெஸ்ட்டு வருதோ அந்த ஃபார்முலாஸ் மாதிரி அந்த டாபிக் ஓவரால் டெஸ்ட்டு வந்துச்சுன்னா அந்த ஃபார்முலாஸ் ஃபுல்லாத்தையும் மட்டும் படிச்சுட்டு போவேன். அண்ட் ப்ராக்டிஸ் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுவேன். டெஸ்ட் பேட்சஸில் எப்பயுமே அந்த கொஷின் பேப்பர்ஸ் என்னென்னா ஒரு 100 கொஷின் 200 கொஷின் இருந்தால் அதில் 25 மேக்ஸ் என்னுடைய அப்படி தான் என்னுடைய டெஸ்ட் பேட்சும் இருக்கும். அப்போது எல்லா டெஸ்ட்லேயுமே மேக்ஸிமம் மேக்ஸ் வந்து கவர் ஆகும். அப்போ நிறையா ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி பண்ணுறதுல தான் நம்ம இருக்குது. எல்லாருக்குமே அந்த மேக்ஸ் வந்து டைமிங் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். அந்த டைமிங் நம்ம எப்படி ஷார்ட் எவ்வளோ சீக்கிரமாக போடுறோமோ அதுதான் மேக்ஸிமம் ஃபார்முலா வந்து ஞாபகம் வந்துடும். ஆனால் அந்த கொஞ்சம் 1 or 2 மிஸ்டேக்கில் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்போம், இல்லை ஏதோ ஒரு இதாக இருக்கும். அப்போ அந்த டைம் வந்து ஷார்ட் பண்ணுறோம். அப்போ அதுக்கான ஒரே வழி பார்த்திங்கன்னா நிறைய கொஷின்ஸ் வந்து சால்வ் பண்ணுறது தான். டெய்லி ப்ராக்டிஸ் வராதவங்களுக்கு டெய்லி ப்ராக்டிஸ் போடுங்க. இருந்தாலும் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறது தப்பு இல்லை. நம்ம எவ்வளோ தான் 25 out of 25 எடுக்கிற வரைக்கும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஒரு 23, 20, 22, 23 வந்து மேக்ஸில் ஒரு 20 அவுட் ஆஃப் 25 பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஸ்கோர் தான். அண்ட் அடுத்து நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா யூடியூப்பில் தான் பார்ப்பேன். டெய்லியுமே நோட்ஸ் எடுப்பேன். இன்ஸ்டியூட் ஜாயின் பண்ணி ஒரு ஸ்டார்டிங் டேஸ் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் இன்ஸ்டியூட்டில் வந்து மந்த்லி மந்த்லி மேகசின் கொடுப்பாங்க.
அது என்னதுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே மந்த்லி கொடுக்குறோமே, ஒரு ஒன் மந்த்தை நம்ம ஒரே நாளில் படித்து நம்ம நிறைய ரிவைஸ் பண்ணுற மாதிரி ஒரு அதனால் டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் தானே, அப்போ டெய்லி நம்ம படிக்கலாமே தெரிஞ்சிக்கலாமேன்னு சொல்லிட்டு டெய்லி நான் நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். யூடியூப்பில் தான் வந்து பார்ப்பேன். யூடியூப்பில் வந்து பார்ப்பேன். டெய்லியுமே நோட்ஸ் எடுப்பேன். அந்த நோட்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா, டெய்லி நோட்ஸ் எடுத்துகிட்டு வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக ரிவைஸ் பண்ணிவிடுவேன். அண்டு மந்த்லி ஒன்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு போடுவேன். இது நான் வந்து ஒரு ஒன் இயர் வந்து ஆக்சுவலாக கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க அப்படின்னு நார்மலாக எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு மேலே படிக்கலாம். ஆனால் ஒன் இயர் கீழே வந்து படிக்க வேணாம். ஒன் இயருக்கு ஒன் இயர் கன்ஃபார்ம் வந்து படிச்சாகணும். எப்படி வந்து கால்குலேட் பண்ணிப்பேன்னா, இப்போ குரூப் 4 வந்து 2024இல் ஜூன் மந்த் வந்து வந்துச்சு. அப்போ மே மந்த்தை வந்து கொஞ்சம் கட் பண்ணிடுவேன். அதுக்கு முன்னாடி ஏப்ரல்லேருந்து லாஸ்ட் ஏப்ரல் வரைக்கும் அந்த ஒன் இயர் லாஸ்ட்டு மேலேருந்து 23 மேலேருந்து 24 ஏப்ரல் இந்த ஒன் இயர் கணக்கு பண்ணி வந்து இப்படி தான் படிப்பேன். இப்படி தான் வந்து ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுட்டு இது பண்ணேன். அதான்.